அனைவருக்கும் வணக்கம். யோகலட்சுமி ப்ராப்பர்ட்டிஸில் இன்றைக்கி இந்த வீடியோ முக்கியமான ஒரு வீடியோ. Trichy யில் யார் யாரெல்லாம் பிளாட்டு வீடு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக முழுசாக பாருங்கள். ஏன்னா Trichy யில் Panjapur New busstand ஒன்பதாம் தேதி திறக்க போகிறாங்க. ஸோ CM வராரு. ஸோ மார்க்கெட்டுக்கு சாரி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புலேயே மார்க்கெட்டுக்கு அடிக்கலும் நாட்டுறாரு அன்றைக்கே. ஸோ பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் இனிமேல் செயல்பட ஆரம்பிச்சிடும். பஸ் ஸ்டாண்டு வராது வராதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, வந்துருச்சு. அண்டு மார்க்கெட்டும் இப்போ வராது வராதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. காந்தி மார்க்கெட்டு மாறாதுன்னு சொன்னாங்க, மாறிடுச்சு. ஆனால் பிளாட்டு பார்க்க வரேன்னு சொன்னவங்க மட்டும் பிளாட்டு பார்க்க வரல இன்னும். ஆனால் ரேட்டு மட்டும் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. இந்த இருபது நாளில் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் இருக்குது. ஏன்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வந்ததுக்கப்புறம் Trichy ஃபுல்லாக ரியல் எஸ்டேட்டோட பிளாட் ரேட்டு ரிவைஸ் ஆக போகுது. ஸோ இந்த ஒன்பதாம் தேதிக்குள்ளே வாங்குறவங்களுக்கு ஓல்டு ப்ரைஸ்லேயே பிளாட்ஸ் கிடைக்கும். ஸோ நம்ம சைட்டில் அந்த ஆஃபர் அவைலபிள். இப்போ புக் பண்ணுறவங்களுக்கு பழைய ப்ரைஸும், ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் பிளாட் புக் பண்ணுறீங்களோ உங்களுக்கு புது ப்ரைஸில் தான் கிடைக்கும். வாங்கும் போதே ப்ராஃபிட்டோட வாங்க. Subscribe to the channel.